Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் thakkali oorugai எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்தோடையும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒயிட் ரைஸோடு சேர்த்து பிசைஞ்சும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதை ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறவங்க, வெளியில் தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா 6 மாதம் வரைக்கும் அவங்க வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டு போகாது. டேஸ்ட்டும் கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே இருக்குங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஊறுகாய் செய்ய நான் இன்றைக்கி நல்லா பழுத்த தக்காளியாக 1.5 கிலோ அளவுக்கு நாட்டு தக்காளி எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நாட்டு தக்காளியை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா புளிப்பாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இந்த தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் அந்த காம்பு பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இதை வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால் ரொம்ப பொடியை நறுக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. நல்லா பெரிய பீசஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பழுத்த தக்காளியை எடுங்க. அப்போ தான் நல்லா கலராக இருக்கும். நான் 1.5 கிலோ தக்காளியையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் மல்லி விதை, 2 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த ஸ்பூனில் தாங்க எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். வெந்தயம் ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது, ஊறுகாய் நமக்கு கசந்துரும். அதனால் வெந்தயம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மல்லியும் வெந்தயமும் செவக்கணும். அதே சமயம் அந்த கடுகு நல்லா வெடிக்கணும். அது வரைக்கும் இதை வறுத்து விடுங்க. பாருங்கள், வெந்தயம் மல்லி நல்லா செவந்துட்டு கடுகு நல்லா பொரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துகிட்டு அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து வச்சுடுங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு அடிகனமான கடாய் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெயிலேயே செய்யுங்க. இப்போ இதில் நல்லா பெரிய துண்டாக 2 துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா பொரிய விடுங்க. பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் இன்றைக்கி கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை நீங்கள் பெருங்காயத்தூள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ சேர்க்க வேண்டாம். ஊறுகாய் தாளிப்போம் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். பெருங்காயம் முழுமையாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அந்த எண்ணெய் எல்லாத்தையும் வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு அந்த பெருங்காயத்தை மட்டும் எடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, வெந்தயம், மல்லி, கடுகு, அது கூட சேர்த்து வச்சுடுங்க. இது நல்லா ஆறி வரட்டும். இப்போது அதே கடாயில் ஏற்கனவே நம்ம சேர்த்த எண்ணெயிலேயே ஒரு 5 வரமிளகாய், ஒரு 3 நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. கப்புன்னு பார்த்தீங்கன்னா 1/4 கப் அளவுக்கு இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய புளியோட புளிப்புத்தன்மையை பொறுத்து நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்துருக்கிற புளி வந்துட்டு மிதமான புளிப்புத்தன்மை தான் இருக்குது. அதனால் நான் 1/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நல்லா புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. மிளகாய் நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா தக்காளி, அதை சேர்த்துக்கோங்க.
கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதாவது 1/4 கப் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தக்காளி வேக ஆரம்பிக்கும். அப்படி வேக ஆரம்பிக்கும் போது அதிலிருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி வேக ஆரம்பிச்சிருச்சு, தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதும் இதை நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு மிதமான தீயிலேயே ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இடையில இடையில திறந்து கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லா தக்காளியும் ஒன்று போல் வெந்து வரும். ஒரு 4 நிமிஷம் போல் ஆயிருக்கு. தக்காளி பாருங்கள், ஓரளவுக்கு வெந்து தண்ணியெல்லாம் முழுமையாக விட்டுருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு தடவை கலந்து விடுங்க. இந்த மாதிரி அப்பப்போ கலந்து விடும்போது எல்லா தக்காளியும் ஒரே மாதிரியே நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போது எல்லா தக்காளியும் வெந்து அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம இதை வேக வைக்க போகிறோம். மூடி போட்டே வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து வரும். மொத்தமாக ஒரு 15 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த தக்காளி எல்லாமே நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். நம்ம சேர்க்கக்கூடிய புளியோட கலரை பொறுத்து ஊறுகாயோட கலர் மாறுங்க. அதனால் ரொம்ப டார்க்கான புளியாக எடுக்காமல் கொஞ்சம் லைட் கலரில் இருக்கக்கூடிய புளியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கலர் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வைங்க, முழுமையாக ஆறி வரட்டும். இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா ஊறுகாய் பொடிக்கு, அது எல்லாமே நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ இதை நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஊறுகாய் பொடி ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வதக்கி வச்ச தக்காளி எல்லாமே முழுமையாக ஆறி வந்திருக்கு. இப்போ இந்த தக்காளி எல்லாத்தையும் அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்க வேண்டாம். ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டிங்க அப்படின்னா ஊறுகாய் நமக்கு ரொம்ப கொழகொழப்பாயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஊறுகாய் தாளிக்க நல்லா அடிகனமான ஒரு கடாயை எடுத்துகிட்டு அதில் 150லேருந்து 200 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 200 ml சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிக்க விடுங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் இது கூட ஒரு 10-12 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ஊறுகாய் கசந்துரும். அதனால் ஒரு 10-12 மட்டும் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கையளவுக்கு பூண்டை தோல் உரித்து நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு கொஞ்சம் செவக்கணும், அது வரைக்கும் வதக்கிக்கங்க. பாருங்கள், பூண்டு நல்லா வதங்கி கொஞ்சம் செவந்து வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு 5 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 3-4 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு அந்த வரமிளகாய் செவந்து வரணும், அது வரைக்கும் இதை நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், மிளகாய் நல்லா செவந்து கருவேப்பிலை பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா தக்காளி, அதை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க.
ஏற்கனவே வரமிளகாய், மிளகாய்த்தூள் எல்லாமே சேர்த்துருக்குறோம். இதில் திரும்பவும் பச்சை மிளகாவா ரொம்ப காரமாக இருக்காதா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இருக்காதுங்க. நம்ம எடுத்துருக்கக்கூடிய தக்காளியோட புளிப்பு, அந்த புளியோட புளிப்புக்கு இந்த மிளகாவோட அளவு சரியாக தான் இருக்கும். ஒருவேளை நீங்கள் சுத்தமாக காரம் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த பச்சை மிளகாய் வந்து நமக்கு காரம் கொடுக்காதுங்க. அந்த ஃப்ளேவர் மட்டும்தான் ஊறுகாயில் இறங்கும். அந்த பச்சை மிளகாவும் அந்த ஊறுகாயோடு சேர்ந்து நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம ஊறுகாய் கூட அந்த மிளகாவையும் சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிருக்கு. ஊறுகாய் கொதிக்க ஆரம்பித்து அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பிரிய ஆரம்பித்த உடனே இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஊறுகாய் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தாங்க. ஆனால் சேர்க்கும்போது நம்ம சேர்த்துருக்கக்கூடிய உப்பு, காரம், புளிப்புன்னு எல்லா டேஸ்ட்டையும் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த ஊறுகாய் இன்னும் நல்லா வேகணும். வெந்து அந்த எண்ணெய் முழுமையாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் குக் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் போல் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கரண்டி அப்படியே வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கேப் இருக்கிற மாதிரி மூடி போட்டு வச்சுருங்க. ஏன்னா இந்த ஊறுகாய் கொதிக்கும் போது மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி கேப்பை விட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இடையில இடையில திறந்து கலந்து விடுங்க. பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் போல் ஆயிருக்கு. ஊறுகாய் நல்லா வெந்துட்டு அந்த நிறம் பாருங்கள், சும்மா தக தக தகன்னு வந்திருக்குது. எண்ணெய் எல்லாமே முழுமையாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சதுனால அதோட டெக்ஸ்சர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு ரெசிபிங்க. ஒரு 6 மாதம் வரைக்கும் நமக்கு சைடிஷ் பிரச்சனையே இருக்காது. இப்போது இதை அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது. நல்லா ஆற விட்டுருங்க. இது முழுமையாக ஆறி வரட்டும். பாருங்கள், ஊறுகாய் முழுமையாக ஆறி வந்திருக்கு. அந்த எண்ணெய்லாம் மிதக்குது பாருங்கள். இப்போ இதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 6 மாதம் வரைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா அதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய்லாம் மிதந்து வந்துடும், கெட்டு போகாது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான thakkali oorugai நமக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடில் இதே அளவுகளோடு செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.